நம்ம சேப்பியன்ஸ் புத்தகம் வந்து படிச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம 4 வாரங்களா படிச்சுட்டு இருக்கோம். இந்த இதுல வந்துட்டு இப்பதான் ஒரு பகுதி புக்கு வந்து நம்ம முடிச்சிருக்கோம். இனி இந்த வாரமும் தொடர்ந்து நம்ம சேப்பியன்ஸ் புத்தகம் தான் படிக்க போறோம். இதுல முதல் வாசிப்பு கோமதி மேம் ரீட் பண்ணிடுவாங்க. கோமதி மேம்.
ஓகே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்கம் வந்து 484வது பக்கம். கில்காமெஷ் பணித்திட்டம், இது உபத்தலைப்பு. தீர்க்கப்பட முடியாத மனிதகுல பிரச்சனைகளில் ஒன்று மரணம். அது இந்நாள் வரை மிகவும் விரக்தியூட்டுகிற சுவாரஸ்யமான மற்றும் முக்கியமான பிரச்சனையாக இருந்து வந்துள்ளது. நவீன காலகட்டத்தின் பிற்பகுதிக்கு முன்பாக மரணம் என்பது தவிர்க்கப்பட முடியாத நம்முடைய தலைவிதி என்று பெரும்பாலான மதங்களும் நம்பிக்கைகளும் கருதி வந்தன. மேலும் பெரும்பாலான மதங்கள் மரணத்தை வாழ்வின் அர்த்தத்திற்கான முக்கியமான மூலாதாரமாக மாற்றியுள்ளன. மரணம் இல்லாத ஒரு உலகில் இஸ்லாமோ கிறிஸ்தவமோ அல்லது பண்டைய எகிப்திய மதமோ இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். மரணம் என்பது நிஜமான இது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும், மரணத்தை வெற்றி கொண்டு பூமியில் என்றென்றும் வாழ்வதற்கு ஆசைப்படாமல் மரணத்திற்கு பிந்தைய வாழ்வில் மக்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றும் மக்களுக்கு அவை கற்றுக் கொடுத்தன. பண்டைய சுமேரியர்களின் மிக பழமையான கட்டுக்கதையான கில்காமேஷின் மையக்கரு அதுதான். ஊருக் என்ற சுமேரிய நகரத்தை ஆண்ட அரசன் கில்காமேஷ் தான் அக்கதையின் நாயகன். உலகிலேயே மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் மாபெரும் திறமைசாலியாகவும் திகழ்ந்த அவர் போரில் எவரொருவரையும் வீழ்த்தக்கூடிய திறன் கொண்டவராக இருந்தார். ஒரு நாள் அவருடைய நெருங்கிய நண்பரான என்கிடு இறந்து விட்டார். கில்காமேஷ் அவருடைய உடலுக்கு அருகே உட்கார்ந்து கொண்டு பல நாட்களாக அதை கண்காணித்தார். பிறகு ஒரு நாள் தன் நண்பரின் மூக்கிலிருந்து ஒரு புழு வெளியே வந்து விழுந்ததை அவர் கண்டார். அக்கணத்தில் அவர் பெரும் பீதியடைந்து தான் ஒருபோதும் இறக்கப் போவதில்லை என்று அவர் பெரும் பீதியடைந்து தான் ஒருபோதும் இறக்கப் போவதில்லை என்று உறுதி மேற்கொண்டார். மரணத்தை தோற்கடிக்க ஏதேனும் ஒரு வழியை தான் கண்டுபிடித்தாக வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். பிறகு பிரபஞ்சத்தின் கடை கோடி வரை அவர் ஒரு பயணத்தை மேற்கொண்டார். வழியில் அவர் சிங்கங்களை கொன்றார், தோல் மனிதர்களுடன் சண்டையிட்டார். தேள் மனிதர்களுடன் சண்டையிட்டார். இறுதியில் பாதாள உலகை சென்றடைந்தார். அங்கு மரண ஆற்றின் படகோட்டியான உர்ஷாவியின் மர்மமான கற்பொருட்களை அவர் தூள் தூளாக உடைத்துவிட்டு ஆரம்ப வெள்ளத்திலிருந்து தப்பி பிழைத்த கடைசி நபரான உதான் பிஷ்டிக்மே கண்டுபிடித்தார். ஆனாலும் கில்காமேஷ் தன்னுடைய தேடல் முயற்சியில் தோற்றுவிட்டார். அவர் வெறுங்கையுடன் வீடு திரும்பினார். ஆனால் ஒரு புதிய ஞானம் அவருக்கு கிடைத்தது. கடவுளர் மனிதனை படைத்த போது மரணம் என்பது அவனால் தவிர்க்க முடியாத ஒரு தலைவிதி என்றும், அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு வாழ அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் வகுத்தனர் என்பதை கில்காமேஷ் அறிந்து கொண்டார். முன்னேற்றத்தின் சீடர்கள் இந்த தோல்வி மனப்பான்மையை சுவீகரிப்பதில்லை. அறிவியலை நம்புகின்ற மனிதர்களை பொறுத்தவரை மரணம் என்பது தவிர்க்கப்பட முடியாத ஒரு தலைவிதி அல்ல, மாறாக அது ஒரு தொழில்நுட்ப பிரச்சனை மட்டுமே. மக்கள் இறப்பது கடவுளரின் ஆணையால் அல்ல, மாறாக மாரடைப்பு, புற்றுநோய், தொற்று நோய் போன்ற பல தொழில்நுட்ப கோளாறுகளால் தான் அவர்கள் இறக்கின்றனர். இதயம் பெரிதும் படபடத்தால் ஒரு செயற்கை இதய முடுக்கியை கொண்டு அதை தூண்ட முடியும், அல்லது ஒரு புதிய இதயத்தை பொருத்த முடியும். புற்றுநோய் ஒரு மனிதனின் உடலை சூறையாடினால் மருந்துகளை கொண்டோ அல்லது கதிர்வீச்சின் மூலமோ அந்நோயை கொல்ல முடியும். பாக்டீரியாக்கள் வேகமாக பெருகினால் ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் மூலம் அவற்றை கட்டுப்படுத்த முடியும். தற்பொழுது எல்லா தொழில்நுட்ப பிரச்சனைகளையும் நம்மால் தீர்க்க முடியாது என்பது உண்மைதான். ஆனால் நாம் அவற்றுக்கு தீர்வு காண்பதை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அறிவார்ந்த மனங்கள் மரணத்திற்கு அர்த்தம் கற்பிப்பதில் தங்களுடைய நேரத்தை விரயம் செய்து கொண்டிருக்கவில்லை. மாறாக நோய்க்கும் முதுமைக்கும் காரணமான உடல் ரீதியான, ஹார்மோன் ரீதியான மற்றும் மரபியல் ரீதியான அணுகுமுறை அமைப்பு முறைகளை ஆய்வு செய்வதில் அவர்கள் மும்முரமாக இருக்கின்றனர். நம்முடைய வாழ்நாளை நீட்டிக்கக்கூடிய, என்றேனும் ஒரு நாள் மரணத்தை அழிக்கக்கூடிய புதிய மருந்துகளையும் புரட்சிகரமான சிகிச்சைகளையும் செயற்கை உறுப்புகளையும் அவர்கள் கண்டுபிடித்துக் கொண்டும் உருவாக்கி கொண்டும் இருக்கின்றனர். சமீப காலம் வரை அறிவியல் அறிஞர்களோ அல்லது எவரொருவருமே அப்படி வெளிப்படையாக பேசி நீங்கள் கேட்டிருக்க மாட்டீர்கள். மரணத்தை வெல்லுவதா? அது அபத்தமான பேச்சு. புற்றுநோய்க்கும் காச நோய்க்கும் அல்சைமர் நோய்க்கும் தீர்வு காணத்தான் நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்றுதான் அவர்கள் வலியுறுத்தினர். மரணத்தை பற்றிய பேச்சை மக்கள் தவிர்த்தனர். ஏனெனில் அது அடையப்பட முடியாத ஓர் இலக்காக அவர்களுக்கு தோன்றியது. நியாயமற்ற எதிர்பார்ப்புகளை உருவாக்குவதால் என்ன பயன் என்று அவர்கள் கருதி இருக்கக்கூடும். ஆனால் இப்பொழுது அது பற்றி வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு கட்டத்தில் நாம் இருக்கிறோம். மரணமற்றதொரு வாழ்க்கையை மனிதகுலத்திற்கு வழங்குவதுதான் அறிவியல் புரட்சியின் தலையாய பணித்திட்டமாக இருக்கிறது. மரணத்தை தோற்கடிப்பது ஒரு தொலைதூர இலக்காக தோன்றினாலும் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு நம்மால் நினைத்து பார்த்திருக்க முடியாத பல விஷயங்களை நாம் ஏற்கனவே அடைந்து விட்டோம்.
1199 இங்கிலாந்து அரசரான முதலாம் ரிச்சர்டின் இடது தோளை ஓர் அம்பு தாக்கியது. அது ஒரு சிறிய காயம் என்று இன்று நாம் நம்பக்கூடும். ஆனால் 1199ஆம் ஆண்டில் ஆன்டிபயாட்டிக் மருந்துகளும் கிருமிகளை நீக்குவதற்கான ஆற்றல் மிக்க வழிமுறைகளும் இல்லாத நேரத்தில் அச்சிறிய காயத்தால் நோய் தொற்று ஏற்பட்டு திசுக்கள் அழுகத் தொடங்கின. இது உடல் முழுவதும் பரவாமல் இருப்பதை தடுப்பதற்கு 12ஆம் நூற்றாண்டு ஐரோப்பாவில் நடைமுறையில் இருந்த ஒரே வழி பாதிக்கப்பட்ட பகுதியை வெட்டி எறிந்து விடுவதுதான். ஆனால் காயம் தோலில் இருந்ததால் அவ்வழியை பயன்படுத்துவது சாத்தியமற்று போயிற்று. அரசர் ரிச்சர்டின் உடல் முழுவதிலும் இருந்த திசுக்கள் அழுகின. யாராலும் அவருக்கு உதவ முடியவில்லை. 2 வாரங்கள் கடுமையான வேதனையை அனுபவித்துவிட்டு அவர் இறந்து போனார். 19ஆம் நூற்றாண்டில் கூட நோய் தொற்றை தடுப்பதற்கு திசுக்கள் அழுகாமல் பார்த்து கொள்வதற்குமான வழிகளை தலை சிறந்த மருத்துவர்கள் கூட அறிந்திருக்கவில்லை. போர்க்களங்களில் மருத்துவ பணிகளில் ஈடுபட்டிருந்த மருத்துவர்கள் கால்கள் மற்றும் கைகளில் சிறு காயங்கள் ஏற்பட்டிருந்த இராணுவ வீரர்களுடைய கால்களையும் கைகளையும் வெட்டிவிடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இந்த அறுவை சிகிச்சைகளும் பல் பிடுங்குதல் போன்ற பிற சிகிச்சைகளும் மயக்க மருந்து ஏதும் கொடுக்கப்படாமல் செய்யப்பட்டன. ஈத்தர், குளோரோஃபார்ம், மார்பின் போன்ற முதல் மயக்க மருந்துகள் 19ஆம் நூற்றாண்டின் நடுவில் தான் மேற்கத்திய மருத்துவத்தின் பயன்பாட்டிற்குள் வந்தன. குளோரோஃபார்ம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு காயப்பட்ட ஒரு வீரனை படுக்க வைத்து 4 பேர் அவரை அழுத்தி பிடித்துக் கொள்ள வேண்டியிருந்தது. பிறகு மருத்துவர் அவ்வீரரின் காலையோ அல்லது கையையோ வெட்டி எடுப்பார். 1815இல் வாட்டர்லூ போர் முடிந்த பிறகு ஒரு நாள் காலையில் போர்க்களத்துக்கு அருகில் இருந்த தற்காலிக மருத்துவமனைகளுக்கு பக்கத்தில் வெட்டப்பட்ட கால்களும் கைகளும் மலை போல் குவிந்து கிடந்ததை பார்க்க முடிந்தது. அந்த காலகட்டங்களில் இராணுவ சேவையில் ஈடுபடுத்தப்பட்ட தச்சர்களும் கசாப்புக்காரர்களும் மருத்துவமனை பணிகளுக்கே பெரும்பாலும் அனுப்பி வைக்கப்பட்டனர். ஏனெனில் கத்திகளையும் ரம்பங்களையும் பயன்படுத்த தெரிந்திருந்ததோடு ஒரு சில கூடுதல் விஷயங்களுக்கும் அறுவை சிகிச்சைக்கும் தேவைப்பட்டன. வாட்டர்லூ போர் முடிந்ததிலிருந்து அடுத்த 2 நூற்றாண்டுகளில் அடையாளம் கண்டுகொள்ளப்பட முடியாத அளவுக்கு விஷயங்கள் மாறியுள்ளன. ஒரு காலத்தில் யாரும் தப்பிக்க முடியாத ஒரு மரண தண்டனையாக இருந்த எண்ணற்ற நோய்களிலிருந்தும் காயங்களிலிருந்தும் இன்று மருந்துகளும் ஊசிகளும் நவீன அறுவை சிகிச்சைகளும் நம்மை காப்பாற்றுகின்றன. நவீன காலத்திற்கு முந்தைய காலகட்டங்களை சேர்ந்தவர்கள் எந்த வலிகளும் நோய்களும் தாங்கள் ஒரு வாழ்வின் பகுதி என்று ஏற்றுக்கொண்டிருந்தனரோ அவற்றிலிருந்து அவை நம்மை பாதுகாக்கின்றன. மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் 25 வயதிலிருந்து 40ஆக உயர்ந்தது. ஒட்டுமொத்த உலகின் அது சுமார் 67ஆகவும் வளர்ந்த நாடுகளில் சுமார் 80 வயதாகவும் உயர்ந்தது.
குழந்தைகளின் இறப்பு வீதம் கணிசமாக குறைந்தது. மரணம் சந்தித்த மிக மோசமான பின்னடைவாகும். 20ஆம் நூற்றாண்டு வரை வேளாண் சமுதாயங்களில் 1/4 அல்லது 1/3 குழந்தைகள் பருவ வயதை தாண்டவில்லை. தொண்டை கரப்பான், தட்டம்மை, பெரியம்மை ஆகிய நோய்களுக்கு பெரும்பாலான குழந்தைகள் பலியாயினர். 17ஆம் நூற்றாண்டு இங்கிலாந்தில் புதிதாக பிறந்த ஒருவர் 1000 குழந்தைகளில் 150 குழந்தைகள் தங்களுடைய முதல் வருடத்தில் இருந்தனர். 1/3 குழந்தைகள் 15 வயதை எட்டுவதற்கு முன்பாக மரணமடைந்தனர். இன்று 1000 ஆங்கிலேய குழந்தைகளில் வெறும் 5 குழந்தைகள் மட்டுமே தங்களுடைய முதல் வருடத்தில் இறக்கின்றனர். 1000ல் 7 குழந்தைகள் மட்டுமே 15 வயதுக்கு முன்பாக இறக்கின்றனர். புள்ளி விவரங்களை ஓரமாக வைத்துவிட்டு சில கதைகளை கூறுவதன் மூலம் இந்த இலக்கங்களின் முழுமையான தாக்கத்தை நம்மால் சிறப்பாக புரிந்து கொள்ள முடியும். இங்கிலாந்து அரசர் முதலாம் எட்வர்டு 1237 முதல் 1307 வரை மற்றும் அவருடைய மனைவி அரசி எலினாரின் 1241 முதல் 1290 குடும்பம் இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இடைக்கால ஐரோப்பாவில் சாத்தியப்பட்ட மிக சிறந்த சூழல்களில் குழந்தைகளை வளர்த்தனர். அவர்கள் அரண்மனைகளில் வாழ்ந்தனர். தாங்கள் விரும்பிய அளவு உணவு உட்கொண்டனர். கதகதப்பூட்டும் ஆடைகள் ஏராளமானவை அவர்களிடம் இருந்தன. குளிர் காய்வதற்கு அபரிவிதமான விறகுகள் இருந்தன. தூய்மையான தண்ணீர் இருந்தது. எக்கச்சக்கமான சேவகர்களும் சிறந்த மருத்துவர்களும் அவர்களுக்கு உதவினர். 1255க்கும் 1284க்கும் இடைப்பட்ட காலத்தில் அரசி எலியனார் 16 குழந்தைகளை பெற்றதற்கான குறிப்புகள் தெரிவிக்கின்றன. ஒன்று, ஒரு மகள் 1255ஆம் ஆண்டு பிறந்த அக்குழந்தை பிறந்தவுடன் இறந்துவிட்டார். 2, கேத்தரின் என்ற ஒரு மகள் 1 வயதிலோ அல்லது 3 வயதிலோ மறைந்தார். 3, ஜோன் ஆன் என்ற ஒரு மகள் வெறும் 6 மாதங்களில் இறந்துவிட்டார். 4, ஜான் என்ற ஒரு மகன் 5 வயதில் இறந்தான். 5, ஹென்றி என்ற ஒரு மகன் 6 வயதில் இறந்தான். 6, எலினார் என்ற ஒரு மகள் 29 வயதில் இறந்தார். 7, பெயர் தெரியாத ஒரு மகள் 5 மாதங்களில் இறந்துவிட்டார். 8, ஒரு நிமிஷம். 8, ஜோன் ஆன் என்ற இன்னொரு மகள் 35 வயதில் இறந்தார். 9, அல்போன்சா என்ற ஒரு மகன் 10 வயதில் இறந்தான். 10, மார்கரெட் என்ற ஒரு மகள் 58 வயதில் 58, அது மட்டும் 58. ஒரு மகள் 58 வயதில் இறந்தாள். 11. பெரெங்காரியா என்ற ஒரு மகன் 2 வயதில் இறந்தாள். 12. பெயர் தெரியாத ஒரு மகள் பிறந்த சிறிது நேரத்திலேயே இறந்துவிட்டாள். 13. மேரி என்ற ஒரு மகள் 53 வயதில் இறந்தாள். 4. பெயர் தெரியாத ஒரு மகன் பிறந்த சிறிது நேரத்தில் இறந்து விட்டான். 5. எலிசபெத் என்ற ஒரு மகள் 34 வயதில் இறந்தாள். 6. எட்வர்ட் என்ற ஒரு மகன், கடைக்குட்டியான எட்வர்ட் ஆபத்தான குழந்தை பருவ காலகட்டத்தை வெற்றிகரமாக கடந்து வந்த சிறுவர்கள் ஒருவன். தன்னுடைய தந்தை இறந்த போது அரசன் இரண்டாம் எட்வர்ட் என்ற பெயரில் அவன் அரியணை ஏறினான். இதை வேறு வார்த்தைகளில் கூறினால், ஓர் ஆங்கிலேய அரசின் மிக அடிப்படையான நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு, அதாவது தன் கணவனுக்கு ஓர் ஆண் வாரிசை பெற்றுக் கொடுத்தல் என்ற நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு எலினார் 13 முறை முயற்சிக்க வேண்டியிருந்தது. இரண்டாம் எட்வர்ட் தாயார் அசாத்திய பொறுமையும் மன உறுதியும் கொண்ட ஒருவராக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இரண்டாம் எட்வர்ட் தனக்கு தேர்ந்தெடுத்து கொண்ட மனைவியான பிரான்ஸ் நாட்டின் இசபெல்லா அப்படிப்பட்ட ஒருத்தியாக இருக்கவில்லை. அவனுடைய 43வது வயதில் அவள் ஆள் வைத்து அவனை கொலை செய்து விட்டாள். நம்முடைய அறிவுக்கு தெரிந்தவரை எலினாரும் முதல் எட்வர்டும் ஒரே ஆரோக்கியமான தம்பதியராக இருந்தனர். உயிரை காவு வாங்கக்கூடிய எந்த விதமான பரம்பரை நோயையும் அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கவில்லை. ஆனாலும் 13 குழந்தைகளில் 10 குழந்தைகள், அதாவது சாரி ஒரு செகண்ட், ஆனாலும் 13 குழந்தைகள் 10 குழந்தைகள், அதாவது 62% குழந்தைகள் சிறு வயதிலேயே இறந்துவிட்டனர். 6 குழந்தைகள் மட்டுமே 11 வயதை தாண்டி வாழ்ந்தனர். வெறும் 18% குழந்தைகள், அதாவது 3 குழந்தைகள் மட்டுமே 40 வயது வரை வாழ்ந்தனர். குழந்தைகளை பெற்றது தவிர பல கருசிதைவுகளையும் எலினார் அனுபவித்ததற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது. எட்வர்டும் எலினாரும் சராசரியாக 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு குழந்தையை இழந்தனர். 10 குழந்தைகளை அடுத்தடுத்து இழந்தனர். இப்படிப்பட்ட ஒரு இழப்பை கற்பனை செய்வது இன்று ஒரு தாய்க்கோ அல்லது தந்தைக்கோ இயலாத காரியமாகும். ஒரு செகண்ட், டோர் பெல் அடிக்கிறது.
ஓகே, அடுத்த இதுக்கு போயிடும். சாவின்மைக்கான தேடலான கில்காமெஷ் பணித்திட்டம் நிறைவடைய எவ்வளவு காலமாகும்? 100 ஆண்டுகள், 500 ஆண்டுகள், 1000 ஆண்டுகள். 1900த்தில் மனித உடலை பற்றிய நாம் எவ்வளவு குறைவாக அறிந்திருந்தோம் என்பதையும், ஒரே ஒரு நூற்றாண்டில் நாம் எவ்வளவு அறிவை கைவசப்படுத்தியிருக்கிறோம் என்பதையும் நாம் நினைத்து பார்க்கும் பொழுது நம்பிக்கையுடன் இருப்பதற்கு நியாயமான காரணம் இருக்கத்தான் செய்கிறது. சினோரோபைட்டிஸ் எலிகன்ஸ் என்று அழைக்கப்படுகிற புழுக்களின் சராசரி ஆயுட்காலத்தை இரட்டிப்பாக்குவதில் மரபியல் பொறியாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இதை ஹோமோசெஃபியன்ஸுக்கும் அவர்களால் செய்ய முடியுமா? நானோ தொழில்நுட்ப வல்லுநர்கள் உயிர் மின்னணு ரீதியான ஒரு நோய் எதிர்ப்பு அமைப்பு முறையை உருவாக்கி கொண்டிருக்கின்றனர். அதில் உள்ளடங்கியுள்ள லட்சக்கணக்கான நானோ ரோபோட்டுகள் நம்முடைய உடல்களின் வசித்தபடி அடைக்கப்பட்டிருக்கும் இரத்த நாளங்களை திறக்கும், வைரஸ் கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடும், புற்றுநோய் உயிரணுக்களையும் முதுமை அடைதல் செயல்முறையை கூட தலைகீழாக மாற்றும். எதிர்த்து போராடும் உயிரணுக்களையும் முதுமையடைதல் செயல்முறையும் தலைகீழாக மாற்றும். 2050ஆம் ஆண்டுக்குள் சில மனிதர்கள் என்றென்றும் இருக்கும் நிலையை அடைந்து விடுவார்கள் என்று ஒரு சில அறிஞர்கள் கூறுகின்றனர். இரவா நிலை என்பதற்கும் சிரஞ்சீவியாய் இருத்தல் என்பதற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை கவனிக்கவும். சிரஞ்சீவியாய் இருக்கும் நிலையை அடைந்தவர்கள் ஏதேனும் ஒரு விபத்தில் இறக்கலாம். ஆனால் அப்படி ஏதும் நேராத பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக நீட்டித்துக் கொண்டே போக முடியும். கில்காமேஷ் பணித்திட்டம் வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, ஒரு வரலாற்று கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும் பொழுது நவீன காலத்தின் பிற்பகுதியில் தோன்றிய மதங்கள் மற்றும் தத்துவங்களின் பெரும்பாலானவை மரணத்தையும் மறுமையையும் பிந்தைய வாழ்க்கையையும் கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை என்பது சுவாரஸ்யமூட்டுவதாக இருக்கிறது. 18ஆம் நூற்றாண்டு வரை மரணமும் மறுமையும் தான் வாழ்க்கைக்கான அர்த்தத்தின் மையம் என்று மதங்கள் கருதி வந்தன. 18ஆம் நூற்றாண்டில் தொடங்கி தாராளவாதம், சோசியலிசவாதம், பெண்ணியவாதம் போன்ற